Morning friends, I am Muthuraman from Winways. நேற்று போட்ட வீடியோ இருக்குது இல்லையா, அந்த voice passive voice sentences நீங்கள் modal auxiliary சேர்த்து பார்ப்போம் இன்றைக்கி. இது பார்ட் டூ. இது welcome. He might be promoted. He might be promoted, அதுக்கு அடுத்தது he can be promoted, மூணாவதாக he could be promoted இருக்கு இல்லையா. இதை he might be ப்ரொமோட்டடும் he could be ப்ரொமோட்டடும் பக்கத்து பக்கத்தில் வைக்கலாம். He might be ப்ரொமோட்டடில் வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. He might be promoted. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருந்து வச்சிங்கன்னா he could be promoted. அவருக்கு அத்தாரிட்டி இருக்குது, செல்வாக்கு இருக்குது, இதெல்லாம் சொல்லும்போது he could be promoted சொல்லலாம். இது நான் உதாரணத்துக்கு சொன்னேங்க, எனக்கு சீரியஸ் எடுத்துக்காதீங்க. நான் வந்து சொல் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நாட்டு நிலவரத்தை இப்போ நிலவரம் எப்படி அதை வச்சு சொன்னால் தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதால தான் அந்த உதாரணம் சொன்னேன் நான். சரி, he can be ப்ரொமோட்டட்ன்றது we authorise someone to do something. I authorise a person, deputy manager. Say I am a manager of a company. I am I have a deputy manager and I I authorize my deputy manager to promote someone. He can be promoted man அப்படின்னு என் டெப்டி மேனேஜர்கிட்ட நான் சொல்கிறேன். அவனை ப்ரொமோட் பண்ணலாம், அவனை he is now completely qualified, you can promote him now அப்படின்னு நம்ம சொல்லும்போது சொல்கிறோம், ஆத்தரைஸ் பண்ணுறோம். He a person is authorised to be promoted. I authorise a person to promote someone else. எப்படி வேணால் சொல்லலாம் இது, புரியுங்களா? He can be promoted. அவருக்கு எல்லா விதமான குவாலிஃபிகேஷன் இருக்குது, இப்போ எல்லா விதமான ட்ரைனிங் முடிச்சாரு, he can be promoted. புரியுங்களா? பர்மிட் பண்ணுறேன், அலோவ் பண்ணுறேன், ஆத்தரைஸ் பண்ணுறேன், எப்படின்னு எடுத்துக்கலாம். He can be ப்ரொமோட்டட்னா. So he might be promoted, he could be ப்ரொமோட்டட்ன்றது அடுத்தடுத்து வைக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும்போது மைட் பி, வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும்போது he could be, ஞாபகம் வச்சுங்க. He should be promoted என்பது அவரை ப்ரொமோட் பண்ணுறது நமக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது அப்படின்னும் போது he should be promoted. அவரை ப்ரொமோட் பண்ணுறது நமக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது. அவரை ப்ரொமோட் பண்ணால் நமக்கு நிறைய வேலை ஆகும், அவருக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், அவருக்கும் இப்போ நிறைய தேவை இருக்குது அவருக்கு earnings. So he should be promoted. So should பின்றது ஷுட்டுன்னு வந்தாலே நல்லதுக்காக அப்படின்னு அர்த்தமாயிடும் எப்பவுமே. அடுத்தது he ought to be promoted. He ought to be promoted ஏன்? நம்ம கம்பெனி எவ்வளோ செஞ்சிருக்காரு, அவரை விட்டுட்டு அவரை விட்டுட்டு மற்றவங்களாம் ப்ரொமோஷன் கொடுக்குறீங்களே. He ought to be promoted first man. அவர் தான் நம்ம ப்ரொமோஷன் தரணும் முதல்ல. He ought to be promoted, புரியுங்களா? நம்ம கடமை அது. கடமைகளை பற்றி பேசும்போது ஆட் யூஸ் பண்ணுவோம் நம்ம. ஆப்ளிகேஷன், நம்ம டியூட்டிஸ், ஒரு பேரண்ட் அவர் டியூட்டி, ஒரு பிரதரோட டியூட்டி, ஒரு சிட்டிசன் அவர் டியூட்டி, நம்ம டியூட்டி இருக்குது நம்ம கண்ட்ரியில். இதெல்லாம் சொல்லும்போது ஆட் டு.
So he ought to be promoted. He has done a lot of things to our company. He has lot of achievement to our company. So he should be, he ought to be, he need be promoted. இப்படிலாம் சொல்லலாம். அடுத்தது he must be promoted. There is no other way. He must be promoted. He must be promoted. அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தே தீர வேண்டும். இல்லைன்னா நமக்கு பிரச்சனை ஆகிடும், நம்மளை தூக்கிடுவாங்க நம்மளை. அடுத்தது ரொம்ப கண்டிப்பாக சொல்லும்போது he must be. ஓகேங்களா? He shall be ப்ரொமோட்டட்னா இதில் எந்த விதமான கருத்தாழமும் கிடையாது. இதில் he shall be punish ப்ரொமோட்டட்னா எப்போ ஒருத்தருக்கு எல்லா விதமான குவாலிஃபிகேஷன் கிடைக்குதோ அப்போ அவர் ப்ரொமோட் பண்ணப்படுவார். இதில் எந்த இன்டெப்த் மீனிங் கிடையாது. அடுத்தது he is likely to be promoted. ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது, ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணப்பட வாய்ப்பு இருக்கும்போது he is லைக்லின்னு சொல்லுவோம். He is likely to be promoted. அவருக்கு ப்ரொமோஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா. அதே மாதிரி தான் பாஸ்டில், இது ப்ரெசென்ட்டில், பாஸ்டில் he was likely to be promoted. அவருக்கு இப்போ ப்ரொமோஷன் ப்ரொமோட் பண்ணப்படுவதற்கு வாய்ப்பு இருந்தது, ஆனால் அதை கற்றுக்கிட்டார் அவர். அப்படி சொல்லும்போது he was likely to be promoted. அப்புறமா he has to be promoted. He has to be ப்ரொமோட்டட்னா தலையெழுத்து இவனுங்கெல்லாம் நம்ம ப்ரொமோஷன் கொடுக்க வேண்டியது நமக்கு அப்படின்னு புலம்பிக்கினே ஒரு எரிச்சலோட சூழ்நிலை சூழ்நிலை கண்டிஷன்ஸில் நம்ம வந்து ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் தரோம்னு வச்சுங்களேன். ஸோ அப்போ வந்து he has to be promoted. அதே பாஸ்டில் he had to be promoted. அவருக்கு தான் ப்ரொமோஷன் கொடுக்க வேண்டியிருந்தது, கொடுத்தோம், என்ன பண்ணுறது? நான் தமாஷா சொன்னேன், சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். இதை இந்த has to be had to be வந்து இப்படி சொல்லலாம். As he has to be promoted, the charges against him holds good to be inquired about. அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டுகள் அவர் ப்ரொமோட் பண்ணப்பட வேண்டி இருப்பதால் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு விசாரணை தேவைப்படுகிறது. ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது, அதுவும் அந்த சமயத்தில் இப்போ ப்ரொமோஷன் வருது வருதுன்னு வச்சுங்களேன், அவருக்கு அது மேலே கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னா கம்ப்ளீட் கண்டிப்பாக அந்த கம்ப்ளைண்ட்டை பற்றி விசாரிச்சாகணும். ஒரு மேலே அவர் மேலே குற்றச்சாட்டு தான் அந்த ப்ரொமோஷன் வந்து நின்றுடும். ஸோ ஹேஸ் டு பி ப்ரொமோட்டட்னா அவருக்கு ப்ரொமோஷன் தரப்பட வேண்டி உள்ளது. அந்த சுச்சுவேஷனில் இப்போ அவர் அந்த சீனியாரிட்டி படி அவருக்கு ப்ரொமோஷன் தரப்பட வேண்டி இருக்கிறது. சீனியாரிட்டினா வரிசை கிரமமா அப்படின்றதுக்கு சொல்லுவாங்க. அதுதான் he had to be promoted பாஸ்டில் அது புரியுங்களா? அவருக்கு ப்ரொமோஷன் தரப்பட வேண்டி இருந்தது. He had to be promoted. He will have to be promoted. அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வந்து மே மாதத்துக்குள்ள அவர் அவருடைய அந்த ப்ரொமோஷனுக்கு தேவையான எல்லா இது கண்டிஷன்ஸும் அவர் கம்ப்ளீட் பண்ணுவார், ஃபுல்ஃபில் பண்ணுவார். அப்போ மே மாதம் எண்டில் he will have to be promoted naturally. புரியுங்களா? அவர் ப்ரொமோட் பண்ணப்பட வேண்டி இருக்கும். ஓகேங்களா? அப்படி ஒரு கண்டிஷன். இன்னொரு கண்டிஷனு, அடுத்த மா வருஷம் மே மாதம் நிறைய பேர் ரிட்டையர் ஆகிடுவாங்க.
அப்போ மிஞ்சி போனால் இருக்கிறது ரெண்டு பேர் தான், இவரும் அவரும் தான். இவர் எல்லா வேலையும் தெரியும் அவருக்கு. ஸோ இவர் வந்து மற்ற வேலையும் சேர்த்து இவர் செய்யணும்னா he will have to be promoted. இவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்க வேண்டி இருக்கும். அப்போ தான் இவர் இன்ட்ரெஸ்டாக செய்வார் இவர் மற்ற வேலையை எடுத்து. ஓகேங்களா? புரியுது இல்லையா உங்களுக்கு? ஏன் இந்த ப்ரொமோட்டுன்ற வார்த்தையை சூஸ் பண்ணிட்டேன்? நான் சூஸ் பண்ணுறத விட சாட் ஜிபிடி சூஸ் பண்ணிச்சு இதை. சரி, அதை வச்சு நான் சொல்லின்னு வரேன் நான். புரியுங்களா? நான் ஒன்று டிஃப்ரெண்ட் passive voice தான் கேட்டேன். ஆனால் இது இப்படி கொடுத்தது கொடுத்ததுலேயே அவன் ஐம்பது கேட்டால் நான் முப்பத்தஞ்சு தான் கேட்டேன், மிச்சம் பதினஞ்சு தப்பாக இருந்தது. அதெல்லாம் கேட்டு அதை எடுத்துட்டேன். அதில் மிஞ்சி ஒன்று ஒன்று த ஒன்று இருக்குது, இதில் தப்பாக இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன் என்னன்றது. இப்போ பாருங்கள். இப்போ he will have to be promoted, our promote பண்ணப்பட வேண்டி இருக்கும். அடுத்தது he needs to be promoted. He needs to be promoted U S English, British U K இங்கிலீஷில் இருந்தால் he need be promoted. புரியுங்களா? He need be ப்ரொமோட்டட்ன்றது அங்கே எஸ் எல்லாம் ரெகுலர் வராது, modal auxiliary யூஸ் பண்ணுவோம், இன்ஃபினிட்டி வராது, பக்கத்தில் டூ வராது, டேரெக்டாக he need be promoted வரும். He needs to be ப்ரொமோட்டட்னா UK US English அது. அடுத்தது அதாவது you he needs to be ப்ரொமோட்டட்னா our promote பண்ணப்படுவது தேவையாக உள்ளது இப்பொழுது அப்படின்னும் போது he needs to be promoted. He needed to be promoted, இது பாஸ்டில் அவர் ப்ரொமோட் பண்ணப்பட வேண்டியது பட வே ப்ரொமோட் பண்ணப்பட வேண்டியது தேவையாக இருந்தது கம்பெனிக்கு அப்போ, அதெல்லாம் அவர் பண்ண ப்ரொமோட் பண்ணாங்க. அதை அப்படி சொல்லும்போது அது. அடுத்தது he desires to be promoted, அவர் ஆசைப்படுறார் ப்ரொமோட் பண்ணப்படணும்னு அவர் ஆசைப்படுறார், சம்மந்தப்பட்ட எம்ப்ளாயி ஆசைப்படுறார். அப்போ he desires to be promoted. இதை பாஸ்ட்ல சொன்னால் he is desired to be promoted, ஆசைப்பட்டாருன்னு அர்த்தம். அதுதான் எதுக்கு ப்ரொமோட் பண்ணப்படுவதற்கு. இது ஃபியூச்சர் சொன்னால் he will desire to be promoted. எப்போ ஒரு நிறைய காம்படிஷன் வந்து வச்சுங்களேன், அவருக்கு வந்து இப்போ ப்ரொமோஷன் தேவைப்படுது, நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க, இப்போ விட்டு அப்புறம் ப்ரொமோஷன் கிடைக்காது. ஸோ நிறைய பேர் அப்பாயின்ட் பண்ணப்பட வேண்டியிருந்தால் இவர் ஆசைப்படுவார் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு வேணும்ன்ட்டு அப்படின்னு சொல்லும்போது he will desire to be promoted. அதுக்கடுத்தது இது பொதுவாக அந்த will desire to be ப்ரொமோட்டட்லாம் வந்து ப்ராக்டிக்கல் யூஸ் பண்ண முடியாது. இது சாட் ஜிபிடியுடைய ரெக்கமெண்டேஷனு, தேவைட்டா யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தேவைகள் தான் தேவைகள் தான் முக்கியம் அது. அடுத்தது he dreams of being promoted. He dreams of being ப்ரொமோட்டட்னா promote பண்ணுவது பண்ணுவது ப்ரொமோட் பண்ணப்படுவது போல கனவு காண்கிறார். அடுத்தது he dreamed of being promoted. Promotion வரா மாதிரியா அல்லது ப்ரொமோஷன் பண்ணப்படுவது போல அவர் கனவு கண்டார்.
அது பகல் கனவாக இருக்கலாம், இல்லை ராத்திரிக்கு பார்த்த கனவாக இருக்கலாம். புரியுங்களா? ரைட். இந்த சென்டென்ஸ் பேட்டர்ன் அத்தனையும் நல்லா பார்த்துக்குங்க. சென்டென்ஸில் யூஸ் பண்ண தெரியணும். சும்மா மீனிங் புரிஞ்சால் மட்டும் போதாது. ப்ரமோட் பண்ண ப்ரமோட்டுன்ற வார்த்தை யூஸ் பண்ணி நான் இது அத்தனையும் எழுதியிருக்கேன் நான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வேறு என்ன வார்த்தையை இப்போ ஒரு வெர்பை நல்லா கரெக்டாக சூட்டபிள் வெர்பை யூஸ் பண்ணி இது அத்தனைக்கும் இதே மாதிரியே பேசிவில் எழுதி பாருங்கள். Passive ஃபார்மில் உங்களுக்கு வந்து மனசில் ஆழமாக பதியும் அது. இதை தொடர்ந்து இது கொஸ்டின்ஸ்லாம் எப்படி பண்ணுறது அடுத்தது இதில் பார்ப்போம் நம்ம.